தமிழ்நாடு அரசு மின் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பரவலாக அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுத்து வருகின்றனர். எனவே தமிழக அரசு இந்த கோரிக்கையை நேர்மறையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், பரிசீலிக்க வேண்டும். இதனால் எளிய மக்கள் வெகுவாக பாதிக்கப்படுவார்கள். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் மின்கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிற ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ்நாட்டிலிருந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வழக்குரைஞர்கள் புதுதில்லியில் ஜந்தர் மந்தரில் ஆர்ப்பாட்டம் நடத்தவுள்ளனர். அந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் ஏராளமான வழக்குரைஞர்கள் பங்கேற்கிறார்கள். இந்திய ஒன்றிய அரசு குற்றவியல் சட்டங்களை இன்னொரு ஊபா சட்டம் அல்லது கொடா சட்டம் என்கிற வகையிலே மாற்றி அமைத்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவே அதனை திரும்பப் பெற வேண்டும். எப்படி வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்ற பெற்றதோ பாஜக அரசு, அதை போல இந்த சட்டங்களையும் திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை வழக்கில் இன்றைக்கு அதிர்ச்சி தரும் வகையில் பல குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். நேர்மையான முறையில் இந்த புலன் விசாரணை நடப்பதாக பெரிதும் நம்புகிறோம். இந்த பின்னணியில் யார் இருந்தாலும் ஒருவரையும் விடாமல் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகளின் கோரிக்கை. அதை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம்.
விரைவில் அனைத்து உண்மை குற்றவாளிகளும், திரைமறைவில் இருந்து திட்டமிட்டவர்கள், ஏவியவர்கள் ஆகிய அனைத்து உண்மை குற்றவாளிகளும் கைது செய்யப்படுவார்கள் என்று நம்புகிறோம்.
சார், இப்போ உத்தரப்பிரதேசத்தில் கன்வார் யாத்திரையில் அங்கே இருக்கக்கூடிய உணவகங்கள், அதே போல் அந்த சாலை ஓர கடைகள்லாம் வந்து அந்த அந்த கடையினுடைய உரிமையாளர் பெயரே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநில முதல்வர் சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்கலாம்? அங்கே இருக்கிற கன்வார் யாத்திரை நடந்தது, அதில் வந்து அங்கே இருக்கிற உணவகங்கள், அதாவது முஸ்லீம்ஸ் வந்து இந்து பெயரில் வச்சுருக்காங்க, அதை மாற்றணுன்றதுக்காக அவங்க உணவகங்களில் உரிமையாளர் பெயரே வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத்.
உரிமையாளர் பெயரில் தான் இருக்கும் ஏற்கனவே.
இல்லை, எல்லாருமே உரிமையாளர் பெயரில் இருக்கணும் அப்படின்றாரு. இது பொதுவாக எல்லாரும் பல தரப்புல கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது நம்ம விசிகே எப்படி பார்க்குறது?
கடை வைக்கிற உரிமையாளர்களா, இடத்தினுடைய உரிமையாளர்களா?
பொதுவாக அந்த இடத்தினுடைய அந்த கடைகளோட உரிமையாளர், கடைகளில் பேர் உரிமையாளர் பேர் வைக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு அந்த பல்வேறு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்க நம்ம ஆதித்யநாத் அந்த மாநில முதல்வரும் அது சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்கலாம்?
முழுமையாக என்னன்னு தெரிஞ்சுட்டு
தெரில, அது தெரில.
சரியானா?
ஆ, இருப்பாங்க, அனுப்புகிறேன்.
சார், இப்போ வங்கதேசத்தில் நம்ம தமிழர்கள் சிக்கியிருக்காங்க இந்த மைக்ரோசாஃப்ட் பிரச்சனைனால.
இல்லை, சொல்ல தெரில.
அவங்கள மீட்கிறதுக்கான என்ன நடவடிக்கை இருக்கும்? இந்த தமிழர்கள் காலையிலேருந்து உணவு இல்லாமல் அங்கே மா மாட்டின்னு இருக்காங்க. இந்த மைக்ரோசாஃப்ட் இஷ்யூ வந்தது இல்லை, அதில் இப்போ அவங்கள மீட்கிறதுக்காக என்ன நீங்கள் என்ன மாதிரியான
இந்திய ஒன்றிய அரசு விரைவில் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். போர்க்கால நடவடிக்கையைப் போல இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். தேவைப்பட்டால் தொடர்புடைய இந்திய ஒன்றிய அரசின் அமைச்சரை சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முறையிடுவோம். நாளை புதுதில்லிக்கு நாங்கள் செல்வதால் தொடர்புடைய அமைச்சரை சந்திப்போம்.
வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்காமா?
ஆ, ஓகே.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.